அனைவருக்கும் வணக்கம். யூஜிசியினுடைய புதிய விதிகள் சில நாட்களுக்கு முன்ன வெளியாகிருக்கு. எல்லாருமே யூஜிசியினுடைய புதிய விதிகள் வந்த உடனே செட்டு நெட்டு இனிமே வந்து தேவையில்லை, அதுக்கான முக்கியத்துவம் கிடையாது, அந்த மாதிரி செய்திகள் வதந்தி செய்திகளாக பரப்பப்பட்டது. உண்மையாகவே செட் எக்ஸாம் நெட் எக்ஸாம் தேவையில்லையா, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நபர் உதவி பேராசிரியர் பணிக்கு சேரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மூன்று தகுதிகள் இருக்கணும். நிச்சயமாக எல்லாரும் யூஜி படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் பிஜி படிச்சிருப்போம். இதையெல்லாம் கடந்தும் இது மட்டும் தகுதி கிடையாது, அவங்க பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் செட்டோ அல்லது நெட்டோ இந்த ரெண்டு தேர்வில் ஏதோ ஒரு தேர்வில் ரெண்டுமே கூட அவங்க பாஸ் பண்ணியிருக்கலாம். இந்த தகுதியோடு இருந்தால் தான் ஒரு நபர் உதவி பேராசிரியர் பணிக்கு அவங்க தகுதியான நபர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த விதிகள் தான் பழைய விதிமுறைகளாக இருந்தது. ஆனால் இப்போ ஏதாவது யூஜிசி வந்து ஒரு புதிய விதிகள் மாற்றப்பட்டிருக்கா? நான் குறிப்பாக இந்த வீடியோ வந்து நம்முடைய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில், ப்ரைவேட் காலேஜ்லேயோ அல்லது அரசு உதவி பெறும் கல்லூரியிலோ அல்லது அரசு கல்லூரியிலோ அல்லது மத்திய மாநில அரசினுடைய பல்கலைக்கழகங்களில் ஒர்க் பண்ணுறவங்களோ, நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அது ரிலேட்டடான ஸ்டாஃப்ஸ்க்கான அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ஐ மீன் உதவி பேராசிரியர் பணிக்கான தகுதிகளை குறித்து அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம இனி வரும் காலங்களில் CHEMICAL SCIENCE வேதியியலில் நம்ம எப்படி அந்த கெமிக்கல் சயின்ஸினுடைய சிலபஸ் வச்சு நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நெட்டு செட்டு ரொம்ப முக்கியமாக அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். யூஜிசியினுடைய புதிய விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு நபர் பிஎஸ்சி படிக்கிறாரு, அதில் எவ்வளோ பர்சன்டேஜாக இருந்தாலும் அது ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. அவங்க பிஎஸ்சி பாஸ் பண்ணியிருக்கணும். பிஎஸ்சியிலிருந்து எம்எஸ்சி போன பிறகு அவங்க எம்எஸ்சி போனவங்க நிச்சயமாக ஐம்பத்தைந்து சதவீதம், குறைந்தபட்சம் ஐம்பத்தைந்து சதவீதம் எடுத்து அவங்க நிச்சயமாக அந்த எம்எஸ்சி, அதாவது முதுநிலை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க நிச்சயமாக எம்எஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்கணும் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜோடு. ஸோ அதுக்கப்புறமா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எம்எஸ்சி பாஸ் பண்ணவங்க பிஹெச்டி வச்சுருக்கணும். ஸோ இதுதான் அவங்க ஒரு உதவி பேராசிரியர் பணிக்கு சேருவதற்கான தகுதி. இப்போ இது இல்லை, எனக்கு பிஹெச்டி இல்லை, ஆனால் எம்எஸ்சி இருக்குது ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிஹெச்டி இல்லைனா பரவாயில்ல, இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அவங்க தேசிய அளவில் நடைபெறுகின்ற யூஜிசி சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லைனா மாநில அரசு நடத்துகின்ற செட் இல்லை ஸ்லட்டு இந்த தேர்வில் அவங்க வெற்றி பெற்றிருக்கணும். இதுதான் விதி. அவங்க எங்கே செட்டு நெட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அசிஸ்டன்ட் ப்ரொப்போசல்லேருந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக போகும்போது தான் அவங்களுக்கு செட்டு நெட்டு முக்கியத்துவம் கிடையாது, பிஹெச்டி முடிச்சிருந்தா போதும். இதுதான் அவங்க யூஜிசியினுடைய புதிய விதி. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், செட்டு நெட்டு தேவையில்லை, செட்டு நெட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு புதிய விதி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவங்க யூஜியில் பிஹெச்டி மட்டும் வச்சுருக்கிறவங்க யூஜியில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்கணும். இது ஆனால் இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு பொருந்தாது.
இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொன்னால், பிஇ முடிச்சுட்டு எம்இ முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணுறாங்களே அவங்களுக்கு பொருந்தும். இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ B Sc, M Sc integral course, B Sc B Ed இந்த மாதிரி நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு படிக்கிறவங்களுக்கு தான் அது பொருந்தும். பிஎஸ்சி தனியாக, எம்எஸ்சி தனியாக, பிஹெச்டியோ இல்லை செட்டோ நெட்டோ இருக்கிறவங்களுக்கு பழைய விதிமுறைகள் தான் இன்றைக்கு வரைக்கும் பின்பற்றப்படுகிறது. இந்த யாருக்கும் இந்த புரிதல் இல்லாமல் செட்டு நெட்டு தேவையில்லை அப்படின்ற அந்த ரூமர் பரவிக்கிட்டே வருது.